ஏண்டா அறிவட்ட முண்டம் நான் தான் சுருட்டு பிடிக்கிறேன்னு தெரியும் இல்லை அதுல கொண்டாந்து ஏண்டா மூஞ்சி வைக்கிறேன் ஒன்பது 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 அட என்ன மாமா ஒன்பதுக்கு ஒன்பதுக்கு மத்தியில் ஆறா ஓடுது தாண்டுகளை தாண்டுனா நீ தப்பிச்சுக்குவிய இது என்ன கணக்கு ஒன்பது ரூபா பீடா ஒன்பது ரூபா பிரியாணி அரட பிரியாணி கணக்கு பீடாவில் எழுதிட்டேன் அதுதான் பீடாவில் பிரியாணி எழுதிட்டேன் அப்புறம் தனியா என்ன பிரியாணி அரட அந்த பிரியாணியா எனக்கு வேண்டாமா சின்ன முண்டம் இந்த ரேட்ல தின்னுகிட்டே போனீங்கன்னா என் சொத்தே கரைஞ்சிரும் போல இருக்கடா ஆமா தினமும் புல் பிளேட் பிரியாணி தின்னுதான் நீங்க தெருவு கர போறீங்களா இந்த பாருங்க மாமா ராஜுக்கு தெரியாம உங்களுக்கு நான் எலும்பெல்லாம் வாங்கி போறேன் அந்த நன்றியை கூட மறந்துட்டு என்ன திட்டுறீங்க இந்த உண்மையை ராஜு கிட்ட சொல்ல என்ன நடக்கும் தெரியுமா அயோக்கிய போயல என்ன பிளாக் மெயில் பண்றியா உன்னை சுட்டு பொசுக்கிடுவோம் ஆமா ஆமா சுட்டுவே சுற்றுவேன் சொல்றீங்களே தவிர என்னைக்காவது சுட்டுக்கீங்களா வீட்ல துப்பாக்கி இருந்தா மட்டும் பத்தாது அதுக்குள்ள தோட்டா வேணும் அதை நீங்க சுட்டு காட்டணும் டேய் இன்னொரு தடவை ஒன்பது வரட்டும்டா

மறுவாளே வா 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 என்ன சத்தம் போட்டு பேசாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது ஒண்ணும் இல்ல இந்த அயோக்கிய பய பண்ற கூத்து ரத்தமே கொதிச்சிரும் போல இருக்கு ராஜே இவர் செய்யறத நீ கேட்டீங்கன்னா ஓ ரத்தம் கொதிக்கும் என்ன மாமா சாப்பிடுறீங்களா சாப்பிடுங்க அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஒரு ஆஃப் தான் என்ன ஆஃப்

தாலி கட்டாம இருந்தாலும் ராஜ் நம்ம வீட்டு மருமக தான் அப்ப பேரம் பேத்தி தாலி கட்டாம பேரம் பேத்தி எடுத்து கொடுத்தாலும் சந்தோஷம் என்னங்க பேச்சுது வாமா ராஜி வா என்ன தனியா வரேன் உங்க அத்தா எங்க என்னம்மா ரொம்ப முக்கியமான விஷயம் சந்தோஷமான விஷயம் உங்கள்ட்ட பேச வந்திருக்கேன் சந்தோஷமான செய்திங்கிற முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே அது மனசுக்குள்ளேயே இருக்கு அப்படியா மாமா நீங்க எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் சத்தியமா எதுக்கு நான் கேட்க போற உதவிய நீங்க எனக்கு செய்யணும் ஏன் உன் கண்ணு கலங்கி இருக்கு சந்தோஷம் நான் சொல்ல போறதை கேட்டு நீங்க ஆத்திரப்படக்கூடாது அப்பேர்ப்பட்ட விஷயமா சொல்லுமா மாமா கோத்தகிரில ஒரு நல்ல குடும்பம் அந்த குடும்பத்துல ஒரு பொண்ணு ரொம்ப அழகியா நல்ல குணமா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குதான் அத முடி பண்ணிருக்காரு என்ன சொன்ன ஆத்திரப்படக்கூடாதுன்னு இப்பதான் சொன்னேன் இத வந்து சொல்றதுக்கு உனக்கு எப்படிமா மனசு வந்துது அந்த பைத்தியக்காரன் சொன்னா விளையாட்டுக்கு சொல்லியிருப்பான் அத உண்மையை நம்பிட்டியா அவர் சொல்றதுதான் சத்தியமாமா அப்படி ஒரு கல்யாணம் நடக்க விடமாட்டேங்கிறது சத்தியம் தான் எல்லா பாவும் பேசுற மாதிரிதான் நீங்களும் பேசுறீங்க

திடிர்னு வினோத் ராஜி நவ் ஐ அண்டர்ஸ்டாண்ட் வினோத் வேற யாரையும் விரும்புறான் ராஜி இல்ல ராஜிக்கு அந்த ராசி இல்ல அவ்வளவுதானே அவன் இஷ்டப்படி கல்யாணம் செய்யும் அதுல என்ன தப்பு என்னடா சொல்றேன் ராஜிக்கு அவனுக்கும் கல்யாணம் நிச்சயம் அதை யாரும் மாத்த முடியாது மாமா ராஜி என் முகத்தை பார்த்து சொல்லு அவன் பேர்ல நீ ஆசைப்படல என்ன அவர் ஆசைப்படலையே நான் அவனை கட்டாயப்படுத்துறேன் என்ன நீங்க கட்டாயப்படுத்த முடியாது ராஜி என்ன விரும்பாத ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் தயாரா இல்ல வரும் மாமா ராஜி போ போறதுக்கு முன்னாடி முன்னாடியா முடிவை கேட்டுக்கிட்டு போ இனிமே அந்த கல்யாணம் இந்த வீட்டுல நடக்கவே நடக்காது டேய் ஏன் முடிவை நீ கேட்டுக்க வீட்டுக்கு ஒரே புள்ள அவன் கல்யாணத்தை நீதான் தான் நடத்தணும் அதுதான் பெருமை அதுக்கு நீ மறுத்து மாமன்ற முறையில அவன் கல்யாணத்தை அவன் இஷ்டப்படியே என் வீட்டுல நான் நடத்துவேன் ஒரு காப்பி பண்ணாம மாமா குதிரை இந்த மாத்திரையும் கொடு மாமா காபி வெச்சுட்டு போ மாமா மர்மக ஆசியை கொடுக்கறப்ப வாங்கணும் மாமா எதுக்கு எடுத்தாலும் கத்துவ முடிஞ்ச வரைக்கும் சத்தம் போடாம பாத்துக்க அப்புறம் நான் அம்மா பேசுறேன் நமஸ்காரம் நமஸ்காரம் பிந்து எப்படி இருக்க சந்தோஷமா இருக்க ஏதாவது விசேஷம் இன்னும் கொஞ்ச நாள் ஆகணுமே ஐயோ நான் அத சொல்லல பிந்துவ பத்தி நீங்க கவலைப்படாதீங்க உங்களை விட நான் நல்லா கவனிச்சுக்குவேன் கொஞ்சம் பிந்து உங்க அம்மா பேசுறாங்க அம்மா எப்படிம்மா இருக்க நல்லா இருக்கேம்மா நீ எப்போ வருவ அம்மா வருவேன்டா உங்க வீட்டுக்காரரு மாமா எல்லாரும் ரொம்ப கேட்டா சொல்லு சரிம்மா ஆஹ் என்ன பிந்து அம்மா கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசினா போல இருக்கு எல்லாத்துக்குமே இந்த சிரிப்பு தானே மாமா அம்மா உங்களை ரொம்ப கேட்டதா சொல்ல சொன்னாங்க வாய திறந்து பதில் அது மருமக சொன்னது காதல விழியா எனக்கு என்ன காது தவிடா இன்னும் நீ ஹாஸ்பிட்டல் போலியா போற என்ன புது மாப்பிள வீட்டுக்குள்ளேயே இருந்தா எப்படி எங்கயா ஹனிமூன் போறது இது என்ன உங்க வயசு கடை வாங்கினீங்களா எது இந்த சிரிப்பு இது சொந்த சிரிப்பு தான் எல்லாமே இந்த வீட்டுல சிரிப்பா போச்சு சரி சரி ஏமாமா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்களை ஹனிமன் அனுப்ப கூடாதா எல்லாம் மத்தவங்க சொல்லிதான் தெரியணுமா இங்க பாருங்க மாமா இன்னைக்கு இவங்க வெளியூர் போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்ன பாக்குறீங்க சீக்கிரமா மேல வாங்க

ஏற்கனவே சாபம் ஆஸ்பத்திரிக்கு போனா மறுபடியும் தெரியுமாடா உனக்கு ஓ தெரியுமே எங்க பாருங்க ஏன் ஏன் மகனே பே எப்ப பிறக்க மாட்டான் நான் இருக்கேன் ஏன் நினைச்சு சரி அதை விடுங்க இதை பாடுங்க ஒரு மச்சம் அசிங்கம் அசிங்க போய் போய்ட்டு மச்சம் அங்க மச்சம் மச்சம் இங்க இதுவா அங்காட்டு பாட்டு

நீ என்ன மன்சனாயா அடுத்த ஆள் அறுக்குறத பாக்கணும்ங்கிறீங்க சார் இவர முதல்ல வெளியில அனுப்புங்க சார் ரெண்டா தருதலப்பா உள்ள என்ன பிளாக் மைல் பண்ணி ஒன்போதோ போதா வாங்க நீல்ல அந்த ஒன்போதா அறுங்க வச்சாய் தய்யா அதாவது தெரியும் சார் என்ன கல்யாணம் ஆகல தார் என்ன காப்பாத்துக்கு சார் என்ன தொந்தரவு பண்ணாதீங்க அப்படி போய் வெளியே அனுங்க நான் இருக்கேன் அறுக்கும் போது சொல்லி அறுப்போம் வந்து பார்க்கறேன் ஏ எங்கடா வித்தியா காட்டாங்க போயா நான் போக மாட்டேன் இங்கதான் இருப்பேன் போவா நீ ஒரு நாளைக்கு நீங்க வந்து படுக்கத்தான் போற

சின்ன வாய் உருண்டை பெருக்கார்கள் இருங்க கிருச்சாங்க பண்ண ஏன் என்னமா வருது தெரியுமா

well i didn't leave the

விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்க தெரியும் தெரியும் அலட்சியமா சொல்லிட்டு இருக்கிறீங்க இதெல்லாம் ஓயார் பாடுதானா ஓ கண்டத சொல்லி கொடுத்து நீ தான் அவனை கெடுத்திருக்கிறியா அவன் குழந்தை சொல்லி கொடுத்து இல்லன்னா அவையாண்டி அவ்வளவு தைரியமா அந்த வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான் இதுல எங்க தப்பு இருக்கு ஆஸ்பத்திரி இருக்கிற பைசிக்கனால நம்ம புள்ள எங்க சரத்த கண்டா பெத்த புள்ள மேல அக்கறை இருந்ததுன்னா இனிமேலாச்சு நான் சொல்லுங்க கொஞ்சம் கேளுங்க அந்த பைத்திக்காரி தலைமொழிக்கிட்டு ராஜி நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க

ஆனா நீ போட்டிருக்கிற திட்டம் இருக்கு அது நீ பாக்குற டாக்டர் தொழிலுக்கே அவமானம் ஆமா மாமா நீங்க என்ன தப்பா புரிஞ்சுட்டு பேசுறீங்க உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் வினோத் கல்யாணம் அவன் மனைவி கிட்ட இருந்து அவனை பிரிக்கிற பாவத்தை சம்பாதிக்காது மாமா இவ்வளவு கேவலமா என்ன நான் நினைக்கிறேன் ராஜி அத்தை உங்க பகம் ஆசைப்பட்டு உண்மைதான் அதுக்காக

இங்க அப்பாவே சொல்லிட்டாரு இவரு நான் கட்டிக்கு திட்டம் போட்டிருக்கா அனந்த இந்த வீட்டுல வச்சிருக்கா வினோத் இனிமே இந்த வீட்டு பக்கமே நீங்க வர ஆமாடா உடனே புறப்படு நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்ல உனக்குன்னு ஒரு திருக்கா முதல்ல அவளை போய் பாரு எதுக்கு ஓஹோ அந்த அளவுக்கு மாத்திட்டாளா இந்த ராஜி சத்தனம் என்னப்பா சொல்றேன் என் மகனை நினைச்சு நான் வைக்கப்படணும் ஓ மகனை நினைச்சு நீ வைக்கப்படணும் ரெண்டு பேரும் கேவலமான பிள்ளைங்களை பெற்றிருக்கோம் உண்மையை தெரிஞ்சுக்காம என்ன பேசுறேன் வினோதிக்கு வேற காரணம் இருக்கு அந்த காரணம் தான் எனக்கு தெரியுமே நீ நினைக்கிறது அப்பத்திரமான கற்பனை இது ஒன்னும் கற்பனை இல்ல ஊரே பார்த்து வளர்த்தீங்க குடும்பத்துக்கு என் மக எந்த துரோகம் செய்யவே இல்லை ரத்னம் என் கூட கொஞ்சம் வரியா உங்ககிட்ட தனியா பேசணும் भारत रोम நிலைமை எனக்கு நல்லா போயி ஆனா ஒண்ணு சொல்றேன் பிந்து மன்னிக்கிறது தான் உனக்கு அழகு அந்த மனப்பக்குவம் உனக்கு எப்ப வருதோ அப்பதான் நான் மகனா ஏத்து நான் வர்றேன் எல்லாருமே சேர்ந்து எதையும் என்கிட்ட மறைக்கிறீங்க

பாம்ப பிடிச்சு அவ போச்சு ஏ உட்கார்ந்து அழுங்க அதெல்லாம் நம்ம வீட்டுல வச்சுக்கோ நான் வியாதி போயிட்டே இல்லையா அதனாலதான் அவருக்கு சளி பரவாயில்லம்மா போறதுக்கு முன்னாலா வேண்டாம் கிட்ட அழைச்சிட்டு இனிமேல் பாருமா இருக்க விரும்பல அவசரப்படாதீங்கம்மா இது என் குடும்ப பிரச்சனை என் மருமகளோட எதிர்காலம் பாதிக்க கூடாது அதுக்கு நான் சம்மதிக்கவும் மாட்டேன் என் மகன் முட்டாளி பெயர் எடுத்தா அவனை பெற்றவங்களுக்கு அந்த பட்டத்துல பாதி பங்கு உண்டு அந்த நிலைமை அவனுக்கோ எனக்கோ வர நான் அனுமதிக்க மாட்டேன் நீ வாமா